வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் நடிகைகள் நடித்த முதல் பட விவரங்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். பண்டரிபாய் சிவாஜியுடன் நடித்த முதல் படமே சிவாஜியின் முதல் படமான பராசக்தி ஆகும். இந்த படம் இருநூத்தி ஐம்பது நாட்கள் ஓடிய திரைப்படம் ஆகும். அடுத்ததாக பத்மினி சிவாஜியுடன் நடித்த முதல் படம் பணம். இந்த படத்தை இயக்கியவர் என் எஸ் கிருஷ்ணன். நடிகை வசந்தா சிவாஜியுடன் நடித்த முதல் படம் பூங்கோதை. இதில் நாகேஸ்வர ராவும் சிவாஜியுடன் நடித்திருப்பார். நடிகை கிரிஜா சிவாஜியுடன் நடித்த முதல் படம் திரும்பிப்பார். தமிழ் சினிமாவில் ட்ரைலர் காட்டப்பட்ட முதல் திரைப்படம் என்ற சிறப்பு பெற்றது. நடிகை மைனாவதி சிவாஜியுடன் நடித்த முதல் படம் கண்கள். நடிகை சாவித்திரி சிவாஜியுடன் நடித்த முதல் படம் பெம்புடு கொடுகு என்ற தெலுங்கு திரைப்படம் ஆகும். இந்த படத்தை இயக்கியவர் எல் வி பிரசாத். நடிகை டி ஆர் ராஜகுமாரி சிவாஜியுடன் நடித்த முதல் படம் மனோகரா. மூன்று மொழிகளில் வெளியான படம் இது. நடிகை மாதுரி தேவி சிவாஜியுடன் நடித்த முதல் திரைப்படம் மனிதனும் மிருகமும். சிவாஜி வக்கீல் வேடத்தில் தோன்றிய முதல் திரைப்படம் ஆகும். நடிகை பி எஸ் சரோஜா சிவாஜியுடன் நடித்த முதல் திரைப்படம் கூண்டு கிளி. நடிகை லலிதா சிவாஜியுடன் நடித்த முதல் படம் தூக்கு தூக்கி. இவர் நடிகை பத்மினியின் சகோதரி ஆவார். நடிகை அஞ்சலி தேவி சிவாஜியுடன் நடித்த முதல் படம் நடிகை எம் என் ராஜம் சிவாஜியுடன் நடித்த முதல் திரைப்படம் மங்கையர் திலகம்.
பூங்கோதை.
இந்த திரைப்படத்தில் சிவாஜிக்கு அண்ணியாக பத்மினி நடித்திருப்பார். நடிகை பானுமதி சிவாஜியுடன் நடித்த முதல் படம் கள்வனின் காதலி. இது கல்கி அவர்களின் நாவலாகும். நடிகை ஜி வரலட்சுமி சிவாஜிக்கு ஜோடியாக நடித்த முதல் திரைப்படம் நான் பெற்ற செல்வம். நடிகை ஜமுனா சிவாஜியுடன் நடித்த முதல் திரைப்படம் தெனாலி ராமன். இந்த படத்தில் என் டி ராமாராவும் நடித்திருப்பார். நடிகை ராஜசுலோசனா சிவாஜியுடன் நடித்த முதல் திரைப்படம் ராஜா ராணி. இந்த படத்தில் இடம்பெற்ற சேரன் செங்குட்டுவன் ஓரங்க நாடகத்தில் ராஜசுலோசனா தான் நடித்திருப்பார். நடிகை மாலினி சிவாஜியுடன் நடித்த முதல் படம் சபாஷ் மீனா. சந்திரபாபு சிவாஜியை விட அதிக சம்பளம் கேட்ட படம். சந்திரபாபு இரட்டை வேடங்களில் நடித்த படம் இது. நடிகை எஸ் வரலட்சுமி சிவாஜியுடன் நடித்த முதல் படம் வீரபாண்டிய கட்டபொம்மன். இது வெள்ளி விழா ஓடிய திரைப்படம் ஆகும். நடிகை சரோஜா தேவி சிவாஜியுடன் நடித்த முதல் படம் பாகப் பிரிவினை. இது இருநூத்தி பதினாறு நாட்கள் ஓடிய வெள்ளி விழா திரைப்படம் ஆகும். நடிகை வைஜெயந்தி மாலா சிவாஜியுடன் நடித்த முதல் படம் இரும்பு திரை. எஸ் எஸ் வாசன் இயக்கிய திரைப்படம் இது. இந்த திரைப்படம் கோவை கர்நாடிக்கில் நூத்தி அறுபது நாட்களுக்கு மேல் ஓடியது. நடிகை சௌகார் ஜானகி சிவாஜியுடன் நடித்த முதல் படம் படிக்காத மேதை. நடிகை தேவிகா சிவாஜியுடன் நடித்த முதல் படம் பாவ மன்னிப்பு. நடிகை குமாரி ருக்மணி சிவாஜியுடன் நடித்த முதல் படம் கப்பலோட்டிய தமிழன். நடிகை சந்தியா சிவாஜியுடன் நடித்த முதல் படம் பலே பாண்டியா. இவர் ஜெயலலிதாவின் தாயார் ஆவார். நடிகை சந்திரகாந்தா சிவாஜியுடன் நடித்த முதல் படம் பந்தபாசம்.
நடிகை விஜயகுமாரி, நடிகை சாரதா இருவரும் சிவாஜியுடன் நடித்த முதல் படம் குங்குமம். நடிகை கே ஆர் விஜயா சிவாஜியுடன் நடித்த முதல் திரைப்படம் கை கொடுத்த தெய்வம். நடிகை ராஜஸ்ரீ சிவாஜியுடன் நடித்த முதல் படம் நீலவானம். மோட்டார் சுந்தரம் பிள்ளை படத்தில் நடிகை மணிமாலா, நடிகை ஜெயலலிதா இருவரும் சிவாஜியுடன் முதன் முதலாக நடித்திருப்பார்கள். மணிமாலா சிவாஜிக்கு ஜோடியாகவும் ஜெயலலிதா சிவாஜிக்கு மகளாகவும் நடித்திருப்பார்கள். நடிகை காஞ்சனா சிவாஜியுடன் நடித்த முதல் படம் தங்கை. இது கே பாலாஜி சிவாஜியை வைத்து தயாரித்த முதல் தயாரிப்பு ஆகும். நடிகை விஜய லலிதா சிவாஜியுடன் நடித்த முதல் படம் எதிரொலி. சிவாஜியை வைத்து கே பாலச்சந்தர் இயக்கிய ஒரே ஒரு படம் இது. நடிகை வெண்ணிற ஆடை நிர்மலா சிவாஜியுடன் நடித்த முதல் படம் லட்சுமி கல்யாணம். நடிகை வாணிஸ்ரீ சிவாஜியுடன் நடித்த முதல் படம் உயர்ந்த மனிதன். சிவாஜியின் நூத்தி இருபத்தி ஐந்தாவது திரைப்படம் இது. நடிகை விஜய நிர்மலா சிவாஜியுடன் நடித்த முதல் படம் அன்பளிப்பு. சிவாஜியை வைத்து இயக்கிய இரண்டு பெண் இயக்குநர்களில் இவரும் ஒருவர், மற்றொருவர் சாவித்ரி. நடிகை பாரதி சிவாஜியுடன் நடித்த முதல் படம் தங்கச் சுரங்கம். நடிகை விஜயஸ்ரீ சிவாஜியுடன் நடித்த முதல் படம் பாபு. போட்டியாக வந்த கலர் படங்களை விட நன்றாக ஓடிய கருப்பு வெள்ளை காவியம் இது. நடிகை உஷாநந்தினி சிவாஜியுடன் நடித்த முதல் படம் பொன்னூஞ்சல். நடிகை பிரமீளா சிவாஜியுடன் நடித்த முதல் படம் மனிதரில் மாணிக்கம். நடிகை மஞ்சுளா சிவாஜியுடன் நடித்த முதல் படம் எங்கள் தங்கராஜா. நடிகை லதா சிவாஜியுடன் நடித்த முதல் படம் சிவகாமியின் செல்வன். நடிகை பத்மபிரியா சிவாஜியுடன் நடித்த முதல் படம் வைர நெஞ்சம். தொடக்கத்தில் இந்த படத்துக்கு வைக்கப்பட்ட தலைப்பு ஹீரோ எழுபத்தி இரண்டு. நடிகை லட்சுமி சிவாஜியுடன் நடித்த முதல் படம் தங்கைக்காக. நடிகை ஜெயசுதா சிவாஜியுடன் நடித்த முதல் படம் மன்னவன் வந்தானடி. நடிகை சுஜாதா சிவாஜியுடன் நடித்த முதல் படம் தீபம். நடிகர் திலகத்துடன் இலங்கை நடிகை மாலினி பொன்சேகா நடித்த ஒரே ஒரு படம் பைலட் பிரேம்நாத். நடிகை ஸ்ரீபிரியா சிவாஜியுடன் நடித்த முதல் படம் பாட்டும் பரதமும். நடிகை சுமித்ரா சிவாஜியுடன் நடித்த முதல் படம் அண்ணன் ஒரு கோவில். நடிகை ஸ்ரீதேவி குழந்தை நட்சத்திரமாக சிவாஜியுடன் நடித்த முதல் படம் பாபு. நடிகை ஸ்ரீவித்யா சிவாஜியுடன் நடித்த முதல் படம் இமயம். நடிகை மாதவி சிவாஜியுடன் நடித்த முதல் படம் சத்திய சுந்தரம். நடிகை சரிதா சிவாஜியுடன் நடித்த முதல் படம் கீழ்வானம் சிவக்கும். நடிகை ரீனா சிவாஜியுடன் நடித்த முதல் படம் திரிசூலம். நடிகை வடிவுக்கரசி சிவாஜியுடன் நடித்த முதல் படம் வா கண்ணா வா. நடிகை அம்பிகா சிவாஜியுடன் நடித்த முதல் படம் கருடா சௌக்கியமா. நடிகை ராதா சிவாஜியுடன் நடித்த முதல் படம் துணை. நடிகை ராதிகா சிவாஜியுடன் நடித்த முதல் படம் நீதிபதி. நடிகை ரேவதி சிவாஜியுடன் நடித்த முதல் படம் மருமகள். நடிகை ஜீவிதா சிவாஜியோடு நடித்த முதல் படம் ராஜ மரியாதை. நடிகை நதியா சிவாஜியுடன் நடித்த முதல் படம் அன்புள்ள அப்பா. நடிகை ரூபிணி சிவாஜியுடன் நடித்த முதல் படம் புதிய வானம்.
நடிகை தீபிகா சிவாஜியுடன் நடித்த முதல் படம் நாங்கள். இவர் ராமாயணம் டெலிவிஷன் தொடரில் சீதையாக நடித்தவர். நடிகை மோகினி சிவாஜியுடன் நடித்த முதல் படம் சின்ன மருமகள். நடிகை கனகா சிவாஜியுடன் நடித்த முதல் படம் முதல் குரல். இவர் நடிகை தேவிகாவின் மகளாவார். நடிகை கௌதமி சிவாஜியுடன் நடித்த முதல் படம் தேவர் மகன். நடிகை சிம்ரன் சிவாஜியுடன் நடித்த முதல் படம் ஒன்ஸ் மோர். நடிகை ரோஜா சிவாஜியுடன் நடித்த முதல் படம் என்னாச ராசாவே. நடிகை சௌந்தர்யா சிவாஜியுடன் நடித்த முதல் படம் மன்னவரு சின்னவரு. நடிகை ரம்யா கிருஷ்ணன் சிவாஜியுடன் நடித்த முதல் படம் படையப்பா. நடிகை மாளவிகா சிவாஜியுடன் நடித்த முதல் படம் பூப்பறிக்க வருகிறோம்.